Welcome to Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு மறுத்தா மிகப்பெரிய சிக்கல் தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ மோடி வரனால அது நடக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இப்போ அன்வர் ராஜா தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன், அதே மாதிரி வந்து முன்னாள் சபாநாயகராக இருந்த தனபால், இவங்க எல்லாமே திமுகவுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்புறம் 6 முன்னாள் எம்எல்ஏக்கள் உட்பட நிறைய பேர் போகிறனால எடப்பாடி பழனிசாமி ஒரு சிக்கலை தான் வந்து சந்திக்கிறாரு. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் லிஸ்ட்டில் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி தான் உருவாகும். ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கினா தான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அப்போ தான் அதிமுக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ பிஜேபி சொல்லி தான் வந்து ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட இணைஞ்சார். 2016 துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஸோ அப்போ பிஜேபி சொல்லி தான் எல்லாமே வந்து நான் பண்ணேன்ற மாதிரி வெளிப்படையாக சொல்லியிருந்தேன். மோடி சொல்லி தான் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு. இப்போ மோடி பார்த்தீங்கன்னா திருப்பி இணைக்கிறேன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக வந்து பிஜேபி செயல்பட்டாலுமே, இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா சொல்லி செஞ்சாலுமே கைவிட்டுன்ற ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக ஏற்படுத்தும். அது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வாக்கு விழாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா மோடி வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்பான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.